ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இப்போ இந்த வீடியோவில் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஶ்ரீரங்கம் சேர்மன் அருணாசல சுவாமி திருக்கோவில் புரட்டாசி அமாவாசை திருவிழா அழைப்புதலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செப்டம்பர் இருபத்தி மூணு திங்கட்கிழமை முதல் நாள் திருவிழா அன்று காலையில் கொடியேற்றம் நடைபெற்றது. அக்டோபர் ஒன்று செவ்வாய்க்கிழமை ஒன்பதாம் நாள் திருவிழா அன்று மதியம் பன்னிரெண்டு மணிக்கு அபிஷேகம் அலங்கார பூஜை நடைபெறும். மதியம் ஒரு மணிக்கு திருவருள் பூஜை அன்னதானம் நடைபெறும். மாலை ஆறு மணிக்கு கற்பக பொன்சப்பரத்தில் சிவப்பு சாத்தி அலங்காரத்தில் சேர்மன் அருணாசல சுவாமிகள் திருக்கோவிலை வலம் வருதல். அக்டோபர் ரெண்டு புதன்கிழமை புரட்டாசி அமாவாசை அன்று பத்தாம் திருவிழா அன்று காலை எட்டு மணிக்கு காவிரி ஆற்றங்கரைக்கு புறப்படுதல். காலை பத்து மணிக்கு பால் குடத்துடன் சேர்மன் ஐயா பவனி வருதல். காலை பதினோரு மணிக்கு அபிஷேகம் ஆராதனை அலங்கார பூஜை நடைபெறும். பின்பு அன்னதானம் நடைபெறும். மதியம் இரண்டு மணிக்கு சேர்மன் சட்ட சேவை. மாலை ஆறு மணிக்கு வெள்ளை சாத்தி சப்பரத்தில் சேர்மன் அருணாசல சுவாமிகள் குதிரை வாகனத்தில் ஶ்ரீரங்கம் வீதி உலா வருதல். இரவு ஒன்பது மணிக்கு மூலஸ்தானம் வருதல். அக்டோபர் மூன்று வியாழக்கிழமை பதினோராம் திருநாள் அன்று மதியம் பன்னிரெண்டு மணிக்கு அலங்கார பூஜை நடைபெறும். மதியம் ஒரு மணிக்கு அன்னமலை அன்னாபிஷேகம் திருபூஜை தீப ஆராதனை நடைபெறும். பின்பு அன்னதானம் நடைபெறும். மாலை ஆறு மணிக்கு பச்சை சாத்தி சப்பரத்தில் சேர்மன் அருணாசல சுவாமிகள் ஶ்ரீரங்கம் திருவீதி உலா வருதல். இரவு ஒம்பது மணிக்கு மூலஸ்தானம் வருதல். பின்பு மங்கள தரிசனம் தந்து சேர்மன் அருணாசல சுவாமிகள் திருவிழாவை நிறைவு செய்தல். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் புரட்டாசி அமாவாசை திருவிழாவிற்கான அழைப்பிதழ். அனைவரும் புரட்டாசி அமாவாசை திருவிழா வருக. ஶ்ரீரங்கம் சேர்மன் அருணாசல சுவாமிகள் அருள் பெறுக. நாம் இதுபோல் மீண்டும் மீண்டும் சேர்மன் அருணாசல சுவாமிகள் பற்றி தொடர்ந்து சந்தித்து கொண்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.